ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே இரண்டாம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடன் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சேர்க்கை பெறுகின்றார். அப்போ பாக்யாதிபதியே இரண்டாம் இடத்துல இருக்காரு குடும்பஸ்தானத்துல. அப்போ குடும்பத்துல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் நடப்பதற்கான காலகட்டம் தான் இது. அது மட்டும் இல்ல, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு. அப்போ இந்த டயத்துல மேஷராசிக்காரங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான குடும்பத்தினுடைய முன்னேற்றம், குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள், குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற குடும்ப நபர்கள் எல்லாரை பற்றியுமே வந்து முழு கவனமும் முழுக்க முழுக்க அவங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன தேவைகள் அப்படி பார்த்து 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 செஞ்சிட்டு இருப்பாங்க மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த குணம் இருப்பது போல் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி அது மாதிரி வந்து மாற்றிக்கிட்டா வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இரண்டாம் அதிபதி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, அதாவது கலத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், இது எல்லாமே வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடமாக சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்காரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சேர்க்கை பெறுகின்றார். அந்த பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் அப்புறம் செவ்வாய், இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. செவ்வாய் பகவானுடைய சிறப்பான எட்டாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. அப்போ நல்ல நல்ல விஷயங்கள், திருமணம் தொடர்பான விஷயங்களை இந்த டயத்தில் ஏற்பாடுகள் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள், ஒரு தொழில் தொடங்குறதுக்கான புதிய முயற்சிகள் மிக மிக சிறப்பு. எட்டாம் இடத்துல வந்து ராசி அதிபதியினுடைய பார்வை பதிகிறதுனால கொஞ்சம் அதாவது நீண்ட நாட்களில் வந்து ஒரு இடத்துல கடன் கொடுத்துருப்போம், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருப்போம், அது எல்லாமே கிடைக்காம போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த விஷயத்த இந்த டயத்தில் தோண்டி துருவி எடுத்துட்டு வந்து நீங்கள் லாபத்தை பார்ப்பீங்க அதில். ஓகேங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் கொடுக்கல, அதோட சேர்த்து இந்த அமௌண்ட்டு கொடு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் சில பேர் வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருப்பீங்க. அந்த இன்சூரன்ஸ் வந்து முதிர்வடைஞ்சு, அதாவது இன்சூரன்ஸ் வந்து டைமிங் எல்லாம் முடிஞ்சு உங்களுடைய கைகளுக்கு அந்த ஆயுள் காப்பீட்டு தொகை வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இது மாதிரியான ஒரு விஷயங்கள், சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி யாருன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான், அவருமே அந்த நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
நான்காம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. அதே 10ஆம் இடத்துல தான் குரு பகவானுடைய 9ஆம் பார்வையும் பதியுது. அப்போ தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிறதுக்கான காலகட்டமே வந்து இதுதான். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதியும் பார்க்குறாரு. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய வருமானம் இதுவுமே வந்து சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவருமே பார்க்குறாரு. உங்களுடைய முயற்சிகள் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி, அதாவது தொழில் சார்ந்த கடன்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் வாங்குவீங்க. அதாவது தொழில் சார்ந்த கடன்கள், தொழிலில் வந்து பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு வந்து ஓரளவு கடன் வாங்கி தாங்க ஆகணும். ஓகேங்களா? எல்லாமே கையில் இருக்கிற காசு வந்து போட முடியாது. அது வந்து அது அந்தளவுக்கு வந்து பத்தாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஒரு தொழில் தொடர்பான ஒரு கடன், பேங்க்கில் கடன் வாங்குறதுக்கான முயற்சிகள் இருப்பீங்க. இல்லை அப்படின்னா புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாம், அதுக்கான ஒரு கடன் வாங்குறதுக்கான முயற்சிகளையும் வந்து இந்த டயத்தில் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வாகனம் வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட்டு, நம்மளுடைய அதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டுறவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து உங்களுடைய பொருட்களை கொண்டு போகிறதுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு கண்டெய்னரோ இல்லை லாரியோ இதுமாரி வாங்குறதுக்கு, அப்படின்னா குட்டியான இதேமாதிரிலாம் வாங்குறதுக்கு வந்து ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதில் சக்ஸஸும் பண்ணுவீங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள்ல இந்த டயத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா மேசராசிக்காரங்க மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக தொழிலுக்கு உதவிகள் கிடைக்கும். அதான் பேங்க் லோன். ஓகேங்களா? அரசு வங்கிகளில் வந்து பேங்க் லோன் மூலமாக உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து நல்ல விதமான முன்னேற்றத்துக்கு தேவையான அந்த பணம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லைங்க, பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பூர்வீக இடத்துல வந்து, அதாவது பூர்வீகமாக ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு சின்னதாக வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று கட்டலாம், ஒரு ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்குறவங்களுக்கும் தாராளமாக அதில் வந்து பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. பூர்வீகமான, அதாவது பூர்வீக இடத்துல வந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணலாம். இது வந்து இந்த டயத்தில் வந்து மிக மிக சிறப்பு. தொழிற்சாலைக்கு வந்து மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ லாபங்கள் வந்து கொஞ்சம் குறைவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய கணக்கு வழக்குகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவு கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாப கணக்குகள் இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் வருது இல்லையா, அதில் சில சிக்கல்கள் வந்து சேர்ந்துடும். நமக்கு எந்த அளவுக்கு வந்து லாபம் வருது, எந்த அளவுக்கு வந்து நமக்கு நம்ம வெளியில் கொடுக்க வேண்டிய கடன்கள் எவ்வளோ இருக்குது என்னங்கிறது வந்து அந்த சின்ன குழப்பத்தில் எல்லாமே டோட்டலாக மாறிடும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் மேசராசிக்காரங்க கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு காவல்துறையில் பெரிய லெவல் போஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி வந்து 2ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக பெரிய லெவலில் சாதனைகள் எல்லாமே பண்ணுவீங்க. பேச்சாளர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் எல்லாமே வரும். ஆனால் அந்த உயர் பதவிகள் கிடைக்கும் போது நீங்கள் சைலண்டாக இருக்கணும். ஓகேங்களா? அது தானாக உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அதில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாகும், தாமதமாகும். ஏன்னா லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 11ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதை எல்லாம் 11ஆம் இடம் தான். உயர் பதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம எதிர்பார்த்த உயர் பதவிகள் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இதுவரைக்கும் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். சரிங்க, இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்க இந்த வாரம் எந்த தெய்வத்தை கும்பிடலாம்? குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. குரு பகவான் வழிபாடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தொழில முன்னேற்றங்கள் வரும். எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப அருமையாகவும் திறமையாகவும் பண்ணுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், பொருளாதார நிலை உயரும். இதுவரைக்கும் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.